ஹலோ கைஸ், சற்று முன் வந்த அண்மை தகவல் பார்த்தீங்கன்னா, தற்பொழுது பங்களாதேஷ் அணி இந்திய சுற்றுப்பயணம் மேற்கொண்டு இரண்டு போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் விளையாடி வராங்க. இதற்கான முதல் டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி இரநூத்தி எண்பது ரன்கள் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்றதை அடுத்து தற்பொழுது இரண்டாவது டெஸ்ட் போட்டி கான்பூர் மைதானத்தில் நடைபெற்று வருகிறது. இந்த போட்டி நடைபெறும் கான்பூர் மைதானம் மோசமான வானிலை காரணமாக கேப்டன் ரோஹித் சர்மா டாஸ் வென்று பந்து வீச்சை தேர்வு செஞ்சிருந்தார். கடந்த ஒன்பது வருடங்களில் முதன்முறையாக இந்திய அணி டாஸ் வென்று பந்து வீச்சை தேர்வு செஞ்சிருந்தாங்க. மேலும் இதற்கு விளக்கம் அளித்த கேப்டன் ரோஹித் சர்மா, நான்காவது இன்னிங்ஸை விளையாடும் அணியே போட்டியை வெல்வதா அல்லது டிரா செய்வதா என்பதை முடிவு செய்வாங்கன்னும், இதன் காரணமாகவே நாங்கள் பந்து வீச்சை தேர்வு செஞ்சுருக்கோம்னு தெரிவிச்சிருந்தார். இதற்கான கிளியர் இன்டென்ஷன் அப்போ யாருக்கும் புரியலை. ஆனால் இன்றைக்கி போட்டி நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா அதுக்கான விளக்கம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதாவது இந்த போட்டியுடைய முதல் நாளில் பார்த்தீங்கன்னா பங்களாதேஷ் அணி நூற்றி ஏழு ரன்களுக்கு மூன்று விக்கெட் இழந்த நிலையில் மழையின் காரணமாக போட்டி நிறுத்தப்பட்டது. மேலும் இரண்டாவது மற்றும் மூன்றாவது நாள் முழுவதுமாக மழையின் காரணமாக போட்டி தடை செய்யப்பட்டது. இந்த நிலையில் இன்றைக்கு நான்காவது நாள் ஆட்டம் நடைபெற்றது. இன்றைக்கு இந்திய அணி செயல்பட்ட விதம் இந்த போட்டி டிராவாவதற்கான வாய்ப்புகள் துளியும் இல்லை என்பது போல இருந்தது. குறிப்பாக பங்களாதேஷ் அணியை இரநூத்தி முப்பத்தி மூணு ரன்களுக்குள்ளே கட்டுப்படுத்திய இந்திய அணி அடுத்தது தங்களுடைய இன்னிங்ஸை விளையாடும்போது கிரிக்கெட் அரங்கமே அதிர்ற லெவலுக்கு அவங்களுடைய ஆட்டத்தை வெளிப்படுத்தியிருந்தாங்க. நூற்றி நாற்பத்தி ஏழு வருட டெஸ்ட் கிரிக்கெட் வரலாற்றிலேயே எந்த ஒரு அணியும் செய்ய முடியாத பல சாதனைகளை இந்திய அணி இன்றைக்கி அடித்து நொறுக்குனாங்க. குறிப்பாக இன்றைக்கி இந்திய அணி விளையாடிய விளையாட்டு இனி வரும் காலங்கள்லையும் டெஸ்ட் போட்டியில் தகர்க்க முடியாத பல சாதனை பட்டியலை இந்திய அணி இடம் பிடிச்சிருக்காங்க. அதாவது பார்த்திங்கன்னா முதல் சாதனை இன்றைய போட்டியில் பங்களாதேஷ் அணி தரப்புல இருந்து அதிகபட்சமாக மொமினுல் ஹக் சதம் விளாசி இருந்தார். இந்தியாவில் இது வரைக்கும் விசிட்டிங் பண்ண அணியிலிருந்து குவிக்கப்பட்ட இரண்டாவது சதமாக கான்பூர் மைதானத்தில் இது அமைஞ்சிருக்கு. இதற்கு முன்னதாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் ஆண்ட்ரூ ஹெல் அப்படின்றவர் பார்த்தீங்கன்னா கான்பூர் மைதானத்தில் சதம் விளாசி இருந்தார். அதற்கு பிறகு மொமினுல் ஹக் சதம் விளாசியிருக்காரு. இப்போது இந்தியாவுடைய சாதனைகளை பார்க்கலாம். முதல் சாதனை பார்த்தீங்கன்னா ரவீந்திர ஜடேஜா. முதல் இன்னிங்ஸில் ரவீந்திர ஜடேஜா ஒரு விக்கெட்டை வீழ்த்தியதன் மூலமாக டெஸ்ட் கிரிக்கெட் வரலாற்றில் அவருடைய முந்நூறாவது விக்கெட்டை வீழ்த்தியிருக்காரு. மேலும் முந்நூறு விக்கெட்டுகளையும் வீழ்த்தி மூவாயிரம் ரன்களையும் குவித்தவர் பட்டியலில் மூன்றாவது இந்திய வீரராக இடம் பிடிச்சிருக்காரு. இதற்கு முன்னதாக இந்த பட்டியலில் கபில் தேவ் மற்றும் ரவிச்சந்திரன் அஸ்வின் இடம் பிடிச்சிருந்தாங்க. தற்பொழுது மூன்றாவது இந்திய வீரராக ரவீந்திர ஜடேஜாவும் இதில் இணைஞ்சிருக்காரு. அடுத்த சாதனை பார்த்தீங்கன்னா இந்த தொடருடைய முதல் போட்டியில் ரிஷப் பண்ட் சதம் விளாசி இருந்தார். இதன் மூலமாக இந்திய கிரிக்கெட்டில் விக்கெட் கீப்பராக அதிக சதங்களை பதிவு செய்த ஒரு பட்டியலில் எம்எஸ் தோனியுடைய சாதனையை ரிஷப் பண்ட் சமன் செஞ்சிருக்காரு. அடுத்ததாக நூற்றி நாற்பத்தி ஏழு வருட டெஸ்ட் கிரிக்கெட் வரலாற்றிலேயே அதிவேகமாக ஐம்பது ரன்களை கடந்த அணி, அதிவேகமாக நூறு ரன்களை கடந்த அணி, அதிவேகமாக நூற்றி ஐம்பது ரன்களை கடந்த அணி, அதிவேகமாக இரநூறு ரன்களை கடந்த அணி, அதிவேகமாக இரநூத்தி ஐம்பது ரன்களை கடந்த அணி எனும் தகர்க்க முடியாத சாதனையை இன்றைய போட்டியில் இந்திய அணி படைச்சிருக்காங்க. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கில் பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து அணி இருபத்தாறு பந்துகளில் அரை சதம் பதிவு செஞ்சுருந்தாங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா டெஸ்ட் கிரிக்கெட் வரலாற்றிலேயே அதிவேகமாக ஒரு அணி குவிச்ச அரை சதமாக இருந்துச்சு. தற்பொழுது இன்றைய போட்டியில் பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மா மற்றும் யசஸ்வி ஜெய்ஸ்வால் வெறும் பதினெட்டு பந்துகளில் அரை சதத்தை பதிவு செஞ்சுருந்தாங்க. மேலும் தொடர்ந்து ஆடிய இந்திய அணி fastest fifty, fastest hundred, fastest one fifty, fastest two hundred, fastest two fifty வரைக்கும் போனாங்க. டூ எயிட்டி ஃபைவ் வந்தபோது இந்திய அணி டிக்ளேர் செஞ்ச காரணத்தினால த்ரீ ஹண்ட்ரடை கிராஸ் ஓவர் பண்ண முடியல. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பாகிஸ்தான் அணிக்கு எதிராக இங்கிலாந்து அணி அதிவேகமாக இரநூத்தி ஐம்பது ரன்களை கடந்திருந்தாங்க. இந்த சாதனையும் இன்றைய போட்டியில் இந்திய அணி அடித்து நொறுக்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்திய கேப்டன் ரோஹித் சர்மா மற்றும் யசஸ்வி ஜெய்ஸ்வாலும் பார்த்தீங்கன்னா டெஸ்ட் கிரிக்கெட் வரலாற்றிலேயே அதிவேகமாக ஐம்பது ப்ளஸ் பார்ட்னர்ஷிப் அடித்த ஜோடி எனும் பெருமையை பெற்றிருக்காங்க. இதற்கு முன்னதாக இங்கிலாந்து அணியைச் சேர்ந்த பென் டங்கிட் மற்றும் பென் ஸ்டோக்ஸ் பார்த்தீங்கன்னா அதிவேகமாக ஐம்பது ப்ளஸ் ரன்னை டெஸ்ட் கிரிக்கெட்டில் அடிச்சிருந்தாங்க. இவங்க பார்த்தீங்கன்னா பதினொன்று புள்ளி எண்பத்தாறு என்ற ரன் ரேட்டில் அடிச்சிருந்தாங்க. இந்திய கேப்டன் ரோஹித் சர்மா மற்றும் யசஸ்வி ஜெய்ஸ்வால் பார்த்தீங்கன்னா இந்த போட்டியில் பதினான்கு புள்ளி முப்பத்தி நான்கு என்ற ரன் ரேட்டில் அடிச்சிருந்தாங்க. மேலும் இந்த ஜோடி வெறும் இருபத்தி மூன்று பந்துகள் மட்டுமே எதிர்கொண்டு ஐம்பத்தைந்து ரன்களை விளாசியிருந்தாங்க. மேலும் ரோஹித் சர்மா விக்கெட்டுக்கு பிறகு தொடர்ந்து ஆடிய யசஸ்வி ஜெய்ஸ்வால் வெறும் முப்பத்தோரு பந்துகளில் அரை சதத்தை கடந்து அதிவேகமாக அரை சதம் விளாசிய இந்திய வீரர்கள் பட்டியலில் மூன்றாவது இடத்தை பகிர்ந்திருக்காரு. இந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா முதல் இடத்துல ரிஷப் பண்ட் இருபத்தி எட்டு பந்துகளிலும், இரண்டாவது இடத்துல கபில் தேவ் முப்பது பந்துகளிலும், மூன்றாவது இடத்துல ஷர்துல் தாக்கூர் மற்றும் ஜெய்ஸ்வால் முப்பத்தோரு பந்துகள்லையும் இருக்காங்க. நான்காவது இடத்துல ஷேவாக் முப்பத்தி ரெண்டு பந்துகளில் அரை சதம் கடந்திருக்காரு. அடுத்ததாக இந்த போட்டியில் பார்த்தீங்கன்னா இந்திய அணி மொத்தமாக பதினோரு சிக்ஸர்களை விளாசியிருந்தாங்க. இதன் மூலமாக ஒரு வருடத்தில் டெஸ்ட் கிரிக்கெட்டில் அதிக சிக்ஸர்களை விளாசிய அணி என்ற பெருமையை இந்திய அணி பெற்றிருக்காங்க. இதற்கு முன்னதாக கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இங்கிலாந்து அணி பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஒன்பது சிக்ஸர்களை விளாசியதே இந்த சாதனை பட்டியலில் முதலிடம் பிடிச்சிருந்தது. தற்பொழுது பார்த்தீங்கன்னா இந்திய அணி தொண்ணூற்றி ஆறு சிக்ஸர்களை இந்த வருடம் விளாசி இந்த சாதனையை அடித்து நொறுக்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த போட்டியில் நாற்பத்தி ஏழு ரன்களை விளாசிய விராட் கோலி டெஸ்ட் கிரிக்கெட் வரலாற்றிலேயே அதிவேகமாக இருபத்தி ஏழாயிரம் ரன்களை கடந்த வீரர் எனும் பெயரை பெற்றிருக்காரு. இதற்கு முன்னதாக சச்சின் டெண்டுல்கர் அறுநூற்றி இருபத்தி மூணு இன்னிங்ஸில் இருபத்தி ஏழாயிரம் ரன்களை கடந்ததே இந்த சாதனை பட்டியலில் முதலிடத்தில் இருந்துச்சு. தற்பொழுது விராட் கோலி வெறும் ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது இன்னிங்ஸில் இந்த சாதனையை முறியடிச்சிருக்காரு. இந்த வரிசையில் விராட் கோலிக்கு பிறகு சச்சின் டெண்டுல்கர் அறுநூற்றி இருபத்தி மூன்று இன்னிங்ஸ்லையும், குமார் சங்ககாரா அறுநூற்றி நாற்பத்தி எட்டு இன்னிங்ஸ்லையும், ரிக்கி பாண்டிங் அறுநூற்றி ஐம்பது இன்னிங்ஸ்லையும் இந்த மைல்கல்லை எட்டியிருக்காங்க. மேலும் நாளைக்கு ஐந்தாவது மற்றும் கடைசி நாள் போட்டி மழையின் காரணமாக தள்ளுபடி செய்யப்படுமா, அல்லது பங்களாதேஷ் அணி டிரா செய்ய முயற்சி எடுப்பாங்களா, அல்லது இந்திய அணி அபார வெற்றி அடைவாங்களா என்பது குறித்த உங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். ஃபர்தராக நீங்கள் கிரிக்கெட் அப்டேட் பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.